Welcome.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போது எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் உள்ள காட்டுக்கோட்டையில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இந்த காட்டுக்கோட்டை எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வடசென்னிமலை முருகன் கோவில் மற்றும் அறிஞர் அண்ணா கவர்மெண்ட் காலேஜுக்கு இந்த காட்டுக்கோட்டை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இங்கே இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா புதுசாக சைட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அது உங்கள் பார்வைக்காக இப்போ நாம் இங்கே வந்திருக்கோம். நம்மளோட சைட்டோட நேம் தி மெட்ரோ சிட்டி. பேருக்கு ஏற்ற மாதிரியே சென்னை சிட்டியில் கிடைக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்மளோட மெட்ரோ சிட்டியில் கிடைக்கிற மாதிரி நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். முருகன் கோவிலிலிருந்து வெறும் 500 மீட்டர் தொலைவில் சார்வை புதூர் வழியில் நமது மெட்ரோ சிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. ஓவராலாக நம்மளோட சைட் எல்லாமே வில்லேஜ் ப்ளஸ் சிட்டி எல்லாம் கலந்த மாதிரி தாங்க நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். தி மெட்ரோ சிட்டி இதோ உங்களுக்காக. அடுத்ததாக நமது மெட்ரோ சிட்டியின் சிறப்பு அம்சங்களை பார்க்கலாம். சுற்றுச்சூழலுடன் கூடிய காற்றோட்டமான வீட்டுமனை. மனையை சுற்றி பாதுகாப்பிற்காக காம்பவுண்ட் வால் அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் தெருவிளக்கு வசதி நமது மெட்ரோ சிட்டியில் அமைக்கப்பட்டுள்ளது. Automatic system. 40 அடி 33 அடி அகலமான தரமான தார் சாலை வசதி போடப்பட்டுள்ளது. Community gated plot, premium plot. 24 மணி நேர சர்வலைன்ஸ் கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு காவலர்கள் போடப்பட்டுள்ளது. பசுமையான 900 மரக்கன்றுகள் நமது மெட்ரோ சிட்டியில் அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வீட்டு மனைகளுக்கும் சுத்தமான குடிநீர் வசதி குழாய் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு வாரத்தில் கிரயம் செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு, தனிப்பட்டா மற்றும் 1 கிராம் தங்க நாணயம் இலவசம். Senior citizen garden, welcome foundation, flower garden, badminton court, kids cycling track அனைத்தும் நமது மெட்ரோ சிட்டியின் சிறப்பு அம்சங்கள். நமது மனையில் சுற்றியுள்ள சிறப்பு அம்சங்கள்: Kattukottai bus stop, Indian petrol bunk, Hero kids play school, government higher secondary school, Arignar Anna government arts college, Vadasennimalai Murugan temple, Sri Balasubramanian Swami temple, Kongu Thirumana Maligai, Saraswathi matric higher secondary school. மேலும் நமது மெட்ரோ சிட்டி கள்ளக்குறிச்சி மற்றும் சேலத்திற்கு நடுப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நமது மெட்ரோ சிட்டியில் பாபா கோவில், ஜிம் மற்றும் யோகா வளாகம் அமைக்கப்பட உள்ளது. விரைவில் வாருங்கள், உங்களது கனவு இல்லத்தை கைப்பற்றிச் செல்லுங்கள். மேலும் விவரங்கள் அறிய நான் உங்கள் நண்பன் இளவரசன். மேலே உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.